கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது ஒன்று. இதோ இரட்சிக்கக்கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போவும் இல்லை, கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. நம்முடைய ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் முற்றுமுடிய ரட்சிக்கிறவராயிருக்கிறார். அவர் மரித்த தேவன் அல்ல, எப்போதும் உயிரோடு இருக்கிறபடியால் உங்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவர் என்று எபிரேயர் ஏழு இருபத்தி ஐந்தில் வாசிக்கிறோம். உங்கள் குடும்பத்தில் ரட்சிக்கப்படாதவர்களை குறித்து தொடர்ந்து அவர்களுடைய ரட்சிப்பு நிறைவேற அனுதினமும் ஜெபியுங்கள். ரட்சிக்கக்கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போவும் இல்லை, கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. தம்மிடத்தில் சேர்கிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறார். அப்போஸ்தலர் பதினாறு முப்பது முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டில் வாசிக்கிறோம். சிறைச்சாலைக்காரன் பவுலையும் சீலாவையும் வெளியே அழைத்து வந்து, ஆண்டவமாரே, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்றான். அதற்கு அவர்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி அவனுக்கும் அவன் வீட்டிலிருந்த யாவருக்கும் கர்த்தருடைய வசனத்தை போதித்தார்கள். அவனும் அவனுடையவர்கள் அனைவரும் உடனே ஞானஸ்நானம் பெற்றார்கள். ரோமர் பத்து பத்தில் வாசிக்கிறோம். நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும், இரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளும்போது நாம் ரட்சிக்கப்படுவோம். எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்பட அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். அப்போஸ்தலர் ரெண்டு நாற்பத்தி ஏழில் வாசிக்கிறோம். ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். மத்தேயு பத்தொன்பது இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறில் வாசிக்கிறோம். ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாயிருக்கும் என்று இயேசு சொன்னார். அவருடைய சீசர்கள் அதை கேட்டு மிகவும் ஆச்சரியப்பட்டு, அப்படியானால் யார் ரட்சிக்கப்படக்கூடும் என்றார்கள். இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாதான், தேவனாலே எல்லாம் கூடும் என்றார். எப்படிப்பட்ட பாவியும் அவர் ரட்சிக்கிறவராய் இருக்கிறார். அவராலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. சங்கீதம் மூன்று எட்டில் வாசிக்கிறோம். ரட்சிப்பு கர்த்தருடையது. பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். சவுலை அவர் ரட்சித்து பவுலாக மாற்றினார்.
பாவிகளிலே பிரதான பாவி என்று பவுல் தன்னை சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்போஸ்தலர் ஒன்பது இருபதில் வாசிக்கிறோம். பவுல் பார்வையடைந்து எழுந்திருந்து ஞானஸ்தானம் பெற்றான். போஜனம் பண்ணி பலப்பட்டு சீசருடனே சில நாள் இருந்து தாமதமின்றி கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று ஆலயங்களிலே பிரசங்கித்தான். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய குடும்பத்திலே உறவினர்கள், நண்பர்கள், நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் ரட்சிக்கப்படாதவர்களாய் இருக்கும்போது நாம் அவர்களுக்காக சோர்ந்து போகாமல் தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு அவர்களை ரட்சிப்பார். ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது ஒன்றிலே வாசிக்கிறோம். இதோ ரட்சிக்கக்கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.